சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய பேரர் இஸ்மாயில் இப்னு முஹம்மது இப்னு சஅத் இப்னு அபி வக்காஸ் அவங்க சொல்றாங்க, இஸ்லாமிய சரித்திர நிகழ்வுகளை என் தந்தை எனக்கு கற்றுக் கொடுப்பார். எங்க அத்தா இஸ்லாத்தினுடைய சரித்திர நிகழ்வுகளை, போர் நிகழ்வுகளை, எப்படி போர் ஆரம்பிச்சது, ஏன் போர் ஆரம்பிச்சது, யாருக்கும் யாருக்கும் போர் நடந்தது, போருக்குண்டான காரணங்கள் என்ன, இஸ்லாமியர்களிடத்தில் இருந்த சாதகமான நிகழ்வுகள் என்ன என்பதை பற்றி உண்டான கதைகளை எல்லாம், சம்பவங்களை எல்லாம் என் தந்தை சரித்திர நிகழ்வுகளை எனக்கு சொல்லித் தருவார். சொல்லி தந்துட்டு என்கிட்ட சொல்லுவார், மகனே, இது உங்களுடைய மூதாதையர்களுக்குரிய சிறப்புக்குரிய அம்சங்கள், இவற்றை நினைவு கூறாமல் விட்டு விடுவதன் மூலம் நீ வீணாக்கிடாத, இதை அடிக்கடி நினைச்சுப்பாரு, இதை விட்டுறாத, இதை அடிக்கடி நினைவு கூர்ந்து கொண்டே இருக்க வேண்டிய விஷயம், நம்முடைய முன்னோர்களுடைய விஷயம், மூதாதையர்களுடைய விஷயம் நினைவு கூறப்பட வேண்டியது. அப்படி நினைவு கூறப்பட்டால் மட்டுமே, அந்த சம்பவங்களும் அந்த நிகழ்வுகளும் நமக்கு தெரிந்தால் மட்டுமே நாம் யார் என்பதை பற்றி உண்டான நிலை நமக்கு உருவாகும். ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலும் சரி, மதீனாவில் அஸ்ஹாபு சுஃபாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தினார்கள். அஸ்ஹாபு சுஃபால பள்ளிவாசல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுக்குள் பரிமாறிக்கொள்ள வேண்டிய விஷயங்களை அங்க சஹாபாக்களோடு பரிமாறிக்கொண்டார்கள். பல சஹாபாக்கள் வேலை வெட்டிக்கே போகாம அங்கேயே இருந்து முழுக்க முழுக்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு என்ன வகை அறிவிக்கப்படுகிறதோ, என்னென்ன ஹதீஸ்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயிலிருந்து வருகிறதோ அதை அப்படியே மனனம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு கூட்டம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்து கொண்டே இருந்தது. சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களைப் போல அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பாடு போட்டாங்க, சமுதாயம் அவர்களுக்கு சோறு கொடுத்தது, சமுதாயம் அவர்களுக்கு உண்டான தேவைகளை நிவர்த்தி செய்து வைத்தது. அபூ ஹுரைரா அவர்களுக்கு என்ன வேலைன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸில் எப்போதும் இருக்க வேண்டும், எப்போதும் அமர வேண்டும், எப்போதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்களை சொல்லுகிறார்களோ அதை மனனமிட வேண்டும், மனனமிட்டு வராதவர்களுக்கு சொல்லித் தர வேண்டும், பிறகு அவர்கள் அதை கடத்த வேண்டும். இதுதான் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களை போன்ற சஹாபாக்களுக்கு உண்டான தினசரி அமல்களாக இருந்தது. அவங்களுக்கு வேலையே பள்ளிவாசலில் தங்கியிருப்பதுதான், நபிகளாருடைய வார்த்தைகளை கேட்பதுதான், சமுதாய விஷயங்களை எடுத்துக்கொண்டு போய் செல்வதுதான். இப்படி நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்கள் வாழ்ந்த காலத்திலேயும் இதற்கென்று ஒரு கூட்டத்தை ஒதுக்கி, ஒரு சிலரை ஒதுக்கி அவர்களுக்குண்டான தேவைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிவர்த்தி செய்து கொடுத்து, சமுதாயத்தின் மூலம் நிவர்த்தி செய்து கொடுத்து அவர்களை மார்க்கத்தின் விளிம்புகளாக, மார்க்கத்தின் விழுதுகளாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வார்த்தெடுத்தார்கள். இதே நிலைதான் ஹலீஃபாக்களுடைய காலங்கள் வந்த போதும்.
ஹலீஃபாக்களுடைய காலங்களிலேயும் இப்படி ஒரு கூட்டத்தை எப்போதும் ஹலீஃபாக்களோடு இருக்கக்கூடிய மார்க்கத்துடைய விஷயத்தை, சமூக விஷயத்தை கவனிக்கக்கூடிய ஒரு நிலையை ஒவ்வொரு ஹலீஃபாக்களுடைய காலத்திலேயும் இருந்தது. உமர் பின் அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் டமாஸ்கஸ்ல ஒரு வரலாற்று பாடம் தொடர்ந்து அந்த பள்ளியில் ஆசிம் பின் உமர் பின் கத்தாதா ரலியல்லாஹு தஆலா அவர்களை ஆசிரியராக கொண்டு அவர்கள் மூலமாக தொடர்ந்து அந்த பள்ளியில் வரலாற்று வகுப்புகள் நடந்து கொண்டே இருந்தது. எல்லா பாகங்களில் இருந்தும், உலகத்தினுடைய எல்லா பாகங்களிலிருந்தும் இஸ்லாமியர்கள் வந்து அந்த வரலாற்று பாடங்களில் கற்றுக்கொண்டு அவர்கள் கடந்து கொண்டே போனார்கள் என்று வரலாறு சொல்கிறது. அல்லாமா இக்பால் சொல்வார், the people move forward with their history on their back. இந்த சமூகம், ஒரு சமூகம் தன்னுடைய பழைய வரலாறுகளை தன்னுடைய முதுகில் சுமந்து கொண்டே செல்கிறது, அதுதான் ஜெயிக்கிறது. எந்த சமூகம் தன்னுடைய வரலாறுகளை மறந்து விடாமல், தன்னுடைய விஷயங்களை மறந்து விடாமல் தன் முதுகில் அதை சுமந்து கொண்டே இருக்கிறதோ, சுமந்து கொண்டே செல்கிறதோ, அந்த சமூகம் தான் ஜெயிக்கிறது. இன்றைக்கு நமக்கு ஏற்படுகிற எல்லா வீழ்ச்சிகளும் எல்லா பின்னடைவுகளுக்கும் காரணம் ஒன்றே ஒன்றுதான், இஸ்லாம் நம்மிடத்தில் இஸ்லாமாக இல்லை. முஸ்லிம்கள் என்று பெயர் தாங்கிகளாக இருக்கக்கூடிய நாம் உண்மை முஸ்லிம்களாக இல்லை. குறைந்தபட்சம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொன்ன ஒவ்வொரு முஸ்லிமும் குர்ஆனை ஓதத் தெரிந்தவனாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் நமக்குத்தான் குர்ஆன் வந்தது, நாம் தான் அதை ஓத வேண்டும். குர்ஆனை ஓதுவதோடு நின்று விடாமல் குர்ஆனுடைய பொருளை கற்றுக்கொள்வதற்கு முனைய வேண்டும். அதிகபட்சமாக வெறும் ஆலிம் சாக்கு மட்டும் குர்ஆனுடைய பொருளை தெரிந்து கொள்வது கடமை அல்ல. அதனுடைய விளக்கங்களை, வியாக்கியானங்களை தெரிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம், தவறில்லை. ஆனால் குர்ஆன் என்னதான் சொல்கிறது, குர்ஆனுடைய இந்த வார்த்தைக்கு என்னதான் பொருள் என்பதை ஒவ்வொரு முஸ்லிமும் தெரிந்து கொள்ள முன்னெடுக்க வேண்டும். அந்த நிலை ஏற்படாத வரை நாம் இது போன்ற சிரமங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் நாம் நிச்சயம் ஆளாக வேண்டியது வருகிறது.